முத்து ஒரு வழியாக தான் கொடுத்த பணம் தவறு அப்படின்னு ஒரு பக்கம் நினச்சிருந்தாலும் இன்னொரு பக்கம் மீனா வந்து மனோஜ் கூட தன்னை கம்பேர் பண்ணி பேசினதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதனால் எங்கள் மீனா கிட்ட சரியாக கூட பேசாமல் மாட்டுறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்னு சரி, இங்கே முத்துக்கு வந்து செல்வம் வந்து மொய் பணம் கொண்டு வந்து கொடுத்ததை அதை மொத்தமாக கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. மீதி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான்னு சொல்லிடுறாங்க. இங்கே அந்த பணத்தையெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. மீனாவும் அதை வந்து உண்டியல்லையும் போட்டு வச்சிடுறாங்க. இந்த பணத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு மீனா வந்து தன்னுடைய அம்மாவையும் தங்கச்சியையும் பார்க்கறதுக்காக நேராக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அவங்களுக்கு மனசும் சரியில்லை அப்படின்றதுக்காக நேராக தன்னுடைய சந்திராவை பார்க்கறதுக்காக போகிற மீனா அங்கே தன்னுடைய அம்மா கிட்ட போய் அங்கே உட்காந்துருக்கும் பொழுது, என்னடி மீனா உன் முகமே சரியில்லை, வீட்டில் எதுவும் பிரச்சனையா, அத்தை எதுவும் சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது, பின்ன மாப்பிள்ளைக்கு உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சீதாவும், என்னக்கா அம்மா கேட்டுக்கிட்டே இருக்கு, உன் முகமே சரியில்லைக்கா, ஏதோ நடந்திருக்கு வீட்டில், சொல்லுக்கா அப்படின்னு எங்கள் சீதாவும் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தன்னுடைய அம்மா கிட்ட சொல்ல, ஐயோ என்னடி சொல்கிற, அப்போது நீங்கள் அந்த போட்டியில் ஜெயிச்ச ஒரு லட்ச ரூபா பணமும் போயிடுச்சான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா, ஆனால் அதில் பாதி பணம் திரும்ப வந்துடுச்சு, மீதி பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி தரதா சொல்லியிருக்காங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ளை இங்கே உங்களை பற்றி யோசிக்காமல் செய்கிறது கொஞ்சம் தவறு தாண்டின்னு எங்கள் இங்கே சந்திராவும் சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் விடுமான்னு சொல்லி இங்கே மீனா வந்து கேட்குறாங்க. ஆமாம் எங்கே சத்யா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சத்யாவா அப்படின்னு சொல்லி இங்கே ரெண்டு பேருமே மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியாக போகுது, ரொம்ப தயங்குறாங்க. என்னம்மா இவ்வளோ நேரம் என்னுடைய முகம் ஒரு மாதிரியாக இருக்கேன்னு சொல்லி கேட்டீங்க, நான் சத்யாவை பற்றி கேட்டதுமே உங்கள் ரெண்டு பேருடைய முகமும் மாறுது, என்ன ஆச்சுன்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீ ஏன்க்கா இப்போ வந்ததும் வராதுமா அவனை பற்றி கேட்டுட்டு இருக்க, நீ வாக்கா நம்ம உள்ளே போய் கொஞ்சம் சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன திடீர்னு எதுக்காக இப்படி என்கிட்ட கதையை மாத்துற, சத்யா எங்கன்னு கேட்டால் அதுக்கு பதிலை சொல்லு அப்படின்னு எங்கள் மீனா அதட்டின உடனே அதுக்கு சந்திரா வந்துட்டு, என்னம்மா நீ என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறேன்னு சொல்லிங்க மீனா கேட்க, சந்திரா வந்து விஷயத்த சொல்கிறாங்க. இவன் பசங்க கூட சேர்ந்துட்டு எங்கேயோ குரூப் ஸ்டடி பண்ண போறான்னு நினச்சி நம்மளும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம்ல, இப்போல்லாம் நல்லா படிக்கிறான்னு நினச்சிட்டு இருந்தேன்டி. ஆனால் இவன் போன இடம் எங்கே தெரியுமா, இவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அங்கே, அதாவது குரூப் ஸ்டடிக்காகலாம் போகலை, அந்த சிட்டியோட ஆட்கள் கூட சேர்ந்து தனியாக இவன் தண்ணி அடிச்சிட்டு வந்திருக்காண்டி. நைட்டு ரொம்ப மோசமான நிலைமையில தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அதோ படுத்து தூங்கிட்டு இருக்கான் பார் உள்ள, இன்னமும் கிளம்ப கூட முடியலை, நிதானமே இல்லை, கிளம்பட்டும் அவனுக்கு அதுக்கப்புறம் இருக்குன்னு நினச்சிட்டு நானும் அங்கே சீதாவும் அதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சீதா அதுக்காகவே இன்னைக்கு எங்கேயுமே போகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி அப்படின்னு கேட்க, ஆமாக்கா இன்னைக்கு கூட எனக்கு ஹாஸ்பிட்டலில் வேலை இருக்கத்தான் செய்யுது, ஆனால் எங்கள் அம்மாவையும் தம்பியையும் தனியாக விட்டுட்டு போகவே எனக்கு கொஞ்சம் பயம், எங்கள் ரெண்டு பேருக்கும் ஏதாவது பிரச்சனை பெருசாகிடுமோ நினச்சி தான் நானும் வீட்டில் இருந்துட்டு இருக்கேன்னு எங்கள் சீதாவும் சொல்கிறாங்க.
எங்க அவன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் டேய் சத்யா சத்யா கிளம்புறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கிளப்புறாங்க. ஆனால் சத்யா கொஞ்சம் கூட நிதானம் தெரியவே இல்லை. ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொல்லி, அக்கா விடுக்கா தலைவலி அதிகமாக இருக்குது, நீ வேற எதுக்குக்கா டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே இழுத்து போத்திக்கிட்டு திரும்ப தூங்குறாங்க. என்னம்மா இவன் இப்படி இருக்கான், கொஞ்ச நாள் திறந்து வா, நம்ம குடும்பத்துக்காக கொஞ்ச நாளும் அவன் உழைப்பான், நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துப்பான்னு நான் ஏதோ ஒரு வகையில் நிம்மதியாக இருந்துகிட்டு இருந்தா இவன் எதுக்குமா இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்பவே கவலைப்படுறாங்க மீனா. அந்த சிட்டிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சித்தியை பார்க்கறதுக்காக வேகமாக எங்கள் மீனா கிளம்ப, ஏ நில்லுடி மீனா, இப்போ எதுங்கடி போறேன்னு அவங்க அம்மா கேட்க, இதுக்கப்புறமும் இதை விஷயத்தை இதோட விடுறது சரிப்பட்டு வராது, இதை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி ரொம்ப வேகமாக கிளம்பி போக, இவன் என்னடி இப்படி இருக்கான், அந்த சிட்டியை இவ்வளோ மோசமானவன், அவனை பார்க்கறதுக்கு இவ தனியாக போறேன்னு சொல்கிறான், நீ உடனே மாமாவுக்கு ஃபோன் பண்ணடி அப்படிங்கிறாங்க. இங்கே வந்துட்டு சீதா வந்துட்டு உடனே இங்கே நம்ம மாமாவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு முத்துவுக்கு கால் பண்ணால் முத்து வந்துட்டு இங்கே சவாரியில் இருக்காங்க. சொல்லு சீதா அப்படிங்கிறாங்க. அது இல்லை மாமா, ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது உடனே வண்டியை நிறுத்திட்டு என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்தோடனே எல்லா விஷயத்தையுமே சொல்லி முடிச்சிடறாங்க. இப்போ ஏன் இந்த மீனாவுக்கு இவ்வளோ கோவம், என்னைய கோவப்பட வேண்டாம் அமைதியாக இருங்கன்னு எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இப்போ இந்த சிட்டியை பார்க்குறதுக்கு எதுக்காக அவ தனியாக போகணும்னு சொல்லி முத்து வேற ரொம்ப அவசரமாக அந்த அந்த சவாரியை கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே முத்துவும் கிளம்புறாங்க. அதுக்கு இடையில இங்கே மீனா சிட்டியை போய் பார்த்து சிட்டியை வந்துட்டு கண்டபடி திட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. திட்டினதுக்கு பிறகு அங்கே அவனுக்கும் இங்கே மீனாவுக்கும் இடையில நிறைய வாய் தகராறு வர ஆரம்பிக்குது. இங்கே சிட்டி மீனாவை வாடி பொடின்னு சொல்றதும் அதுக்காக மீனாவும் சும்மா இருக்காம இங்கே சிட்டியை கண்ணை பின்னன்னு திட்டுறதும் ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் அதிகமாக இங்கே சிட்டி வந்துட்டு ஃபோர்ஸாக தள்ளி விட்டுறாங்க மீனாவை. மீனாவும் கீழே போய் விழுந்த கையோட என்னையவே எதுக்கடா தள்ளி விடுறேன்னு சொல்லிட்டு இங்கே அடிக்கிறதுக்காக இங்கே போகிறாங்க. அந்த நேரம் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிட்டி வேகமாக கையை வாங்கிட்டு அடிக்க வர அப்போ தான் அவனுடைய ஆட்கள் வந்து இங்கே சிட்டி மேலே விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே யார் வந்து தள்ளி விடுறதுன்னு பார்த்தா அது முத்து தான். இங்கே சீதா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுனால முத்து வந்துட்டு நேராக இங்கே வந்துடுறாங்க. வந்தவங்க யார்கிட்ட கையை வாங்குறேன்னு சொல்லி அங்கே கல்ல பலார் பலார்னு நாலு அறையை விட்டு இங்கே சிட்டியை கண்ணா பின்னான்னு திட்டி அடிக்கிறாங்க. அங்கே இருந்த ஆட்களையும் அடிக்க, என்ன மீனா இங்கே வர்றதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா, நீ என்னமோ தனியாக தைரியமான ஆளாக நினச்சி நீயே கிளம்பி வந்துட்ட, இந்நேரம் உன்னை அடிச்சிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் தலையில் கையை வச்சபடி நிற்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே சிட்டியையும் அடிச்சு போட்டு இன்னொரு தடவை இங்கே இனிமேல் சத்யா பக்கமோ இல்லை இங்கே மீனா பக்கமோ நீ உன் தலை வச்சு படுக்கணும்னு நினச்சா கூட உன்னை கண்ட துண்டமாக விட்டுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன்னு சொல்லி எங்கள் முத்து மிரட்ட வாங்கங்க போகலான்னு சொல்லி எங்கள் வழி கட்டாயமாக முத்துவை பிடிச்சி இழுத்துட்டு வெளியிலையும் வராங்க. ஆமாம் உன் தம்பிக்காக இந்த சிட்டியை எதிர்த்து நிற்கணும்னு நினச்சா சரி, ஆனால் இப்படி தனியாக வரணும்னு நினச்சி எந்த விதத்தில் நியாயம், எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தான் என் மேலே ஏற்கனவே கோபத்தில் இருந்தீங்க, அதனால தான் உங்ககிட்ட எப்படி ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறதுன்னு தெரியல, அதான் நானே கிளம்பி தனியாக வந்துட்டேன்னு சொல்லும்போது திரும்ப தலையில் கையை வைக்கிறாங்க. என்னாச்சு, அவன் எதுவும் உன்னை அடிச்சானான்னு கேட்கும்போது இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா உன் தலையை வலிக்குதுன்னு நினைக்கிறேன், என்னாச்சுன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறப்போ அதுக்கு மீனா இல்லை ஒரு சின்ன தகராறுல அவன் என்னை கீழே தள்ளி விட்டான், அதில் தான் கொஞ்சம் லேசாக அடிபட்டுடுச்சுன்னு சொல்கிறாங்க.
உன் மேலே கையை வச்சான் அவன், இரு வரேன்னு சொல்லிட்டு திரும்ப உள்ள போற முத்துவை இழுத்து பிடிச்சு நிறுத்துறாங்க. இப்போ எதுக்கு கோவப்படுறீங்கன்னு சொல்லும்போது நீ மட்டும் கோவப்படலை, இப்படி கோவப்பட்டு அவசரத்தில் ஒரு முடிவெடுத்து இங்கே வந்து இவங்கிட்ட பார்த்தில இங்கே ஏதாவது பெரிய அளவில் அடிபட்டிருந்தா என்ன ஆகுறதுன்னு சொல்லி இங்கே முத்து வந்துட்டு எங்கள் மீனா மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறதையும் அக்கறையாக இருக்கிறதையும் அந்த இடத்துல வெளிப்படுத்துகிறாங்க. சரி வாங்க முதல்ல போகலாம், அதான் அவனுக்கு நாலு குடு கொடுத்தாச்சுல்ல, இனிமே என் தம்பி பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பதான் இங்கே வந்துட்டு இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் சும்மாவே விடக்கூடாது, நம்ம ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் இவங்க ரெண்டு பேரும் நம்ம பக்கம் பிரச்சனையை கொண்டு வந்துட்டே இருக்காங்க, அதுக்கு இவங்க சந்தோஷமா அந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அதுக்கு அந்த ரோஹிணி மூலமாக நம்ம காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த ரோஹிணி கிட்ட வந்துட்டு இதை நம்ம வந்துட்டு சொல்லியே ஆகணும், அந்த சத்யா விஷயத்த சொல்லி இந்த மீனாவுக்கு பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும் அப்படின்னு எங்கள் சிட்டின்னு நினைக்கிறாங்க. சிட்டி இந்த எண்ணத்துல தான் எங்கள் ரோஹிணி வந்துட்டு அந்த தினேஷ் பற்றின விஷயத்த சொல்ல வரும்பொழுது இங்கே மீனா முத்து பற்றின விஷயத்தையும் சொல்லி இங்கே ரெண்டு பேருமே ஒரு டீல் வச்சுக்கிறாங்க. நீ எனக்கு இதை செஞ்சனா நான் உனக்கு இதை செய்வேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ரோஹிணியும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இங்கே ரோஹிணி வேற கிருஷிக்கு அட்மிஷன் போட்டதுனால இங்கே கிருஷியும் அவங்க அம்மாவையும் இங்கே தான் பார்த்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்து அவங்கள அங்கே இருக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் கிருஷிக்கு ஸ்கூலில் அட்மிஷன் போட்டதுனால கிருஷை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டோம். அதுக்கு பிறகு இங்கே வித்யாவை பார்த்து தங்கிட்ட சிட்டி சொன்ன விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. என்னடி இப்படியெல்லாம் நடக்க போகுதான், எனக்கு என்ன உன்னை நினைக்கும் போதாண்டி பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னடி அப்படின்னு கேட்குறப்போ, ஆமாம் இப்போ தினேஷுக்காக நீங்கள் சிட்டிகிட்ட போய் பேசுகிற, அந்த சிட்டி உனக்கு ஒரு டீல் வைக்கிறான், அதை சரியாக செஞ்சு முடிச்சிட்டேன்னா தான் தினேஷை அவனால் வந்துட்டு ஏதாவது செய்ய முடியும்னு சொல்லியிருக்கான். இதுக்கிடையில் உன் அம்மாவையும் உன் தன் மகனையுமே இங்கே கொண்டு வந்து நீ சேர்த்துட்ட, இப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் நீ எப்படி சமாளிக்க போகிறேன்னு சொல்லும்போது, நான் இதெல்லாம் சமாளிக்கணும்னா அந்த முத்தோட ஃபோனை எடுத்தால் மட்டும்தான் எனக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து முழுசாக ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும், அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கே வந்து ஷோரூம்க்கு கிளம்பி போயிடுறாங்க ரோஹிணியும். ரோஹிணி கொஞ்சம் தூரம் போனதுக்கு பிறகு எங்கள் வித்யாவுக்கும் கொஞ்சம் யோசனையாகவே தான் இருந்துகிட்டு இருக்கு. சரி அவள் என்னமோ பண்ணிட்டு போகிறான், ஆனால் மாட்டிக்காமல் இருந்தா சரின்னு அந்த நினப்பில் இங்கேருந்து கிளம்பிடுறாங்க வித்யாவும். இதெல்லாம் போயிட்டுருக்கப்போ ஸ்கூலில் இங்கே கிருஷி வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கே புது ஃப்ரெண்ட்ஸு, புது டீச்சர்ஸு, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அம்மா வேற அடிக்கடி வந்து பார்த்துக்குவாங்க அப்படின்னு இங்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. பசங்க எல்லாருமே இங்கே கிருஷ் கூட நல்ல சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறத பார்த்ததும் கிருஷிக்கும் அந்த ஸ்கூலையும் ரொம்ப பிடிச்சு போயிடுது. கிருஷோட பாட்டியும் கிருஷும் தங்கியிருக்க அந்த வீட்டு ஓனருக்கு தான் அடிக்கடி வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு கறி கொண்டு கொடுக்கறதுக்காக அந்த கறிக்கடை மாமாவும் வருவார். வர வர இங்கே தங்கியிருக்க குடும்பத்தை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கிருஷி விளையாடுறதும், கிருஷி வந்துட்டு இங்கே அந்த மலேசியா மாமா கிட்ட ஓடி வந்து ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக பேசுகிறதுமே அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. அப்போ அந்த ஓனர்கிட்ட விசாரிக்கும் பொழுது இப்போ புதுசாக தான் குடி வந்திருக்காங்கன்னு சொல்ல இங்கே வந்திருக்காங்க கிருஷோட பாட்டியும் வாங்கங்க வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமாக பேசுகிறாங்க. உங்களுக்கும் எதுவும் கறி தேவைப்பட்டதுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நானே வீடு தேடி வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு மலேசியா மாமா சொல்ல, இப்போதைக்கு வேணாம், என் பொண்ணு வரும்பொழுது நான் சொல்கிறேன், அப்போ கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கறிக்கடை மாமாவும் கிளம்ப, உங்கள் வீட்டு பையன் ரொம்ப சுட்டித்தனமாக இருக்கான், ரொம்ப பிரில்லியண்டாக நடந்துக்கிறான், நல்லா பேசுகிறான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே இவரும் அதாவது கிருஷும் அவரையே பார்த்துட்டு இருக்காங்க.
பாட்டி இந்த அங்கிள் நல்லா பேசுகிறார்ல அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாண்டா இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் நல்ல விதமாக பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, நீயும் அவங்க கிட்ட மரியாதையாக நடந்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ஓனர் வந்து சொல்லி அனுப்புனாரு, நாளைக்கு எங்களுக்கு கறி கொண்டு வாங்க, கொஞ்சம் அவசரமாக தேவைப்படுது, வீட்டுக்கு நிறைய கெஸ்டெல்லாம் வராங்கன்னு சொல்லும் பொழுது, சரிங்க ஐயா அவ்வளவுதானே, நான் வீடு வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்ப, உங்களுக்கு எதுவும் வேணுமாமான்னு கேட்டுட்டு தான் போறாரு. இல்லைப்பா எங்களுக்கு இப்போதைக்கு வேணான்னு சொல்லி தான் இங்கே கிரிஷோட பாட்டியும் சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இங்கே வீட்டில் இருக்க ரோஹிணி வந்துட்டு அந்த ஃபோனை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப தயங்கி தயங்கி இறந்துட்டு இருக்காங்க. நேராக பார்த்த விஜய் அவரை, இங்கே ரோஹிணி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு சொல்கிறாங்க. என்ன ஆண்டி என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இந்த விஷயத்தை பற்றி இனிமேல் நான் தள்ளி போடுறதா நான் எனக்கு எந்த விருப்பமும் இல்லை, உடனடியாக உங்கள் அப்பாவை ஊருக்கு வர சொல்லு, இதோ கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கும் மேலே ஆயிடுச்சு, இன்னமும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க பார்வதி வரைக்குமே கேட்கவும் ஆரம்பிச்சுட்டான், எவ்வளோ நாளைக்கு அங்கே மலேசியாவிலேயே உங்கள் அப்பா இருப்பாங்க, நீயும் இங்கேயே இருப்ப, நீயும் அவங்கள போய் பார்க்க மாட்ற, அவரும் உன்னை வந்து பார்க்க மாட்டாரு, இது எத்தனை நாளைக்கு தொடர போகுதுன்னு எனக்கு தெரியல, பேசாம அவரை நீ வர சொல்லு அப்படிங்கிறாங்க. அது இல்லை ஆண்டி அப்படின்னு இழுத்துட்டு இருக்கப்போ அதுக்கு உடனே இங்கே விஜயா சொல்றாங்க, இல்லை ரோஹிணி இதுக்கப்புறம் நீ எந்த காரணம் சொன்னாலும் அதை கேட்குற மாதிரி இல்லை, எப்போ போலையும் உங்க அப்பாவை கூப்பிடும் பொழுதெல்லாம் உங்க மாமா வந்து நிற்கிறது அது சரிப்பட்டு வராது, எப்போதுமே உங்க மாமா மட்டும்தான் மலேசியாலேருந்து வராரு, உங்க அப்பாவை கூட்டிட்டு வர மாட்டாரு, இந்த தடவை உங்க அப்பா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டிஷனா பேசிட்டு போறாங்க. என்ன ஆண்டி திடீர்னு அப்பா வரணும்னு சொல்றீங்களேன்னு எங்க ரோஹிணி கேட்கும் பொழுது அதுக்கு விஜயாவும், இல்லை ரோஹிணி இதுக்கப்புறம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, எல்லாரும் என்னைய பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எதுக்கும் உங்கள் மூத்த மருமகள் வீட்டிலேருந்து யாருமே வரல, அவங்களுடைய கல்யாணத்துக்கு யாருமே ஏற்றுக்கலையா, கல்யாணத்தப்ப கூட யாரும் வரலேன்னு இப்படி நான் ரோட்டில் போகிறப்போ வர்றப்போலாம் ஆயிரம் பேர் ஆயிரம் கேள்விகளை கேட்க செய்கிறாங்க, இதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு அவங்க கிட்ட பதில் சொல்லவும் முடியலை, எனக்கு அசிங்கமாகவும் இருக்குது ரோஹிணி, நான் மட்டும் உன்னை மலேசியாலேருந்து வந்தவன்னு சொல்லிட்டே இருந்தா போதுமா, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களும் இதை நம்ப வேண்டாமா, அதுக்கு தான் சொல்கிறேன் உங்கள் அப்பாவை வர சொல்லுன்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி மேலே கொஞ்சம் கோவமாகவே விஜயாவும் கிளம்பி போக இங்கே உடனே யோசிக்கிறாங்க. அதுக்கு அங்கே டைனிங் ஹாலில் உட்காந்துக்கிட்டு விஜயா சொல்கிறாங்க, ரோஹிணி நீயே ஃபோன் பண்ணி சொல்கிறியா, இல்லை என்கிட்ட கொடுத்தா நானாவது உங்கள் அப்பா கிட்ட பேசட்டுமா, ஏன்னா இத்தனை ஒரு வருஷம் ஆக போகுது, ஒரு வருஷத்தில் ஒரு நாளும் உங்கள் அப்பா கிட்ட நான் பேசினது கூட கிடையாதுன்னு சொல்லும்போது, இல்லை ஆண்டி நானே பேசிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேலே மாடிக்கு ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க. வித்யா கிட்ட சொல்கிறாங்க. வித்யா அதுக்கு நல்ல ஐடியாவை கொடுக்க, இதுவும் சரிதான், நான் அந்த மாதிரியே செஞ்சிடறேன்னு சொல்லிடுறாங்க. நானே உனக்கு அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிடுறேன்னு இங்கே வித்யாவும் ஃபோனில் பேசிட்டு வச்சிடுறாங்க. இங்கே கீழே வரவங்க ஆண்டி நாளைக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது, என்ன நாளைக்கு உங்கள் அப்பா வராங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு இங்கே ரோஹிணியும் ஆமா ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அங்கேருந்து உள்ள ரூமுக்கு போக, நாளைக்கு அப்பா வராங்கன்னு சொல்லியாச்சு, எப்படி ஆண்டியை சமாளிக்க போகிறது என்னன்னு தெரியலையே நினச்சிட்டு இருக்கேன். இங்கே டைனிங் ஹாலில் சாப்பிட்டுட்டு உள்ளே வர ரோஹிணி உள்ளே வர விஜயா உள்ளே வர விஜயா இங்கே ரோஹிணிகிட்ட கேட்குறாங்க, ஆமாம் ரோஹிணி அப்பா வராங்கன்னு சொன்னியே, நாளைக்கு எப்போ வராங்க, எப்படி வருவாங்க, நம்ம எதுவும் காரில் அனுப்பணுமா இல்லை அவரே வந்துருவாரான்னு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்க, அதுக்கு இங்கே உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி அப்பா தான் வர மாதிரி இருந்தது, ஆனால் கடைசி நேரத்தில் அப்பாவால் வர முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லும்போது இதை கேட்டு எங்கள் விஜயா பயங்கர கோவப்படுறாங்க.
என்ன நீ எப்போதுமே அப்பா வராங்கன்னு சொல்கிற, கடைசி நேரத்தில் வர முடியாமல் போயிடுச்சுன்னு இதே காரணத்தை இன்னும் எத்தனை வருஷத்துக்கு சொல்லி எங்களை சமாளிக்க போகிறேன்னு தெரியலன்னு சொல்லும்போது, இல்லை ஆண்டி இந்த தடவை மாமா தான் வராங்க, மாமாவோட ஃபேமிலி ஃபுல்லாகவே வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, எப்போதுமே மாமா மட்டும்தானே வருவார் அப்படின்னு கேட்குறப்போ, ஆமாம் ஆண்டி இந்த தடவை மாமா அத்தை அப்புறம் அவங்க கூட இன்னும் சில பேர்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிற. என்னம்மா ரோஹிணி சொல்கிற, என்னாச்சு திடீர்னு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஆண்டி அவங்களுக்கும் என்னை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை இருக்கும்ல, அப்பாவால் தான் வர முடியலை, ஆனால் இங்கே மாமா மாமாவோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே என்னை பார்க்குறதுக்காக வராங்கன்னு சொல்ல, அப்படியாம்மா சரி நீ சொல்கிறதும் சரிதான், நான் வர்ற உங்கள் அப்பா கிட்ட பேச முடியாத விஷயத்த கூட உங்கள் ஆண்டி கிட்ட நான் பேசிக்கலாம்ல அப்படின்னு சொல்லப்போ, இதை கேட்ட ரோஹிணியும் என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நான் வந்ததும் பேசிக்கிறேன், நீ எதுவும் என்கிட்ட இப்போதைக்கு கேட்காத, நாளைக்கு எப்போ வருவாங்க, அவங்களை எங்கே தங்க ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லும் பொழுது, இல்லை ஆண்டி அவங்களால வந்து தங்கெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறப்போ, தங்கினா தானே அவங்க கிட்ட நான் சில விஷயங்களை பற்றி பேச முடியும், வந்த கையோடு அவங்கள ஊருக்கு அனுப்பணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட ரோஹிணி, ஆண்டியை சமாளிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம், பேசாமல் அவங்க எங்கள் ரூம்லேயே தங்கிக்கட்டும் ஆண்டி, நாங்கள் வெளியில் படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுவும் சரிதான், ஒரு ரெண்டு நாளைக்கு உங்கள் ரூமை கொடுங்க, அவங்க தங்கிட்டு போகட்டும் அப்படின்னு இங்கே விஜயா சொல்லிட்டு வெளியில் வர, இங்கே ரோஹிணி யோசனையிலே இருக்காங்க. இங்கே வித்யா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நடத்திடுவாளா அப்படின்ற யோசனையில இருக்க, இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா கறிக்கடை மாமா அடுத்த நாள் கறி கொடுக்கறதுக்காக அங்கே போகிறாரு. கறியெல்லாம் கொடுத்துட்ருக்கப்போ அங்கே கிரிஷை பார்க்குறாரு. கிரிஷ் வந்துட்டு ஓடி வந்து இவங்க கிட்ட பேச இவர் தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு இங்கே எனக்கு முக்கியமான வேலை இருக்குமா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறவர் இங்கே தன்னுடைய மனைவி கிட்ட வந்து விஷயத்த சொல்கிறாரு. சொல்கிறாங்க என்ன விஷயம்னா, இங்கே பாரு இன்னைக்கு நம்ம போகிறோம், போக வேண்டிய இடத்துல நிறைய ஒரு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும், ஆனால் அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன், குறுக்க நீ பேசி காரியத்தை எதுவும் கெடுத்துறாத, அப்புறம் வர வேண்டிய பணமும் நமக்கு வரவிடாமல் போயிடும் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க இதில் என்ன இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி பேசிட்டா போச்சு அப்படின்னு அந்த அம்மாவும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே மலேசியா மாமாவுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். இங்கே நம்ம ஃபேமிலியோட போக போகிறோம், அதுவும் ரெண்டு நாள் அந்த வீட்டில் தங்க வேற போகிறோம், ஒன்றும் மாட்டிக்க கூடாது, அதே நேரம் இங்கே வந்துட்டு அந்த ரெண்டு நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு அவரும் நினச்சிட்டு இருக்காரு. இப்போ வந்துட்டு தன்னுடைய மனைவியையும் மலேசியிலேருந்து வந்தால் எப்படி இருப்பியோ அந்த மாதிரி ரெடி பண்ணணும்னு சொல்லி இங்கே அவங்களுக்காக ஒரு சுடிதார் இந்த மாதிரியான ஒரு கெட்டப்லாம் மாற்றிடுறாங்க. அதே போல் இங்கே ம மலேசியா மாமாவும் தன்னுடைய கெட்டப்லாம் மாற்றிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்தவங்க இங்கே வீட்டில் இருக்க விஜயா ரோஹிணி எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்கேன். அதே நேரம் இங்கே முத்துவோட ஃபோனை நம்ம எடுத்தாகணும், முதல்ல இந்த விஷயத்த முடிப்போம், அவங்க வந்து இருக்கிற ஸ்டேஜிலையாவது நம் எப்படியாவது முத்துவோட ஃபோனை எடுத்து அதை பிரச்சனை ஆக்கிடணும். இங்கே மலை மாமாவும் சரி இங்கே வந்துரு நம்ம நாம் ஏற்பாடு பண்ணியிருக்க இந்த ட்ராமா முடிகிறதுக்குள்ளே அந்த ஃபோனை நம்ம எடுத்தாகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல ஐடியா தான். இவங்க வந்திருக்க சமயத்தில் இங்கே முத்து அவங்களே தான் பார்த்துக்கிட்டு இருப்பானே தவிர கண்டிப்பாக தன்னுடைய அதாவது நான் என்ன பண்ணுறன்றதை கவனிக்க மாட்டான். இந்த சமயத்தில் ஃபோனில் இருந்திருக்க வீடியோவை எடுத்துட வேண்டியதான அந்த யோசனையில் இருக்காங்க. இங்கே என்னம்மா என்ன பார்லரம்மா, இன்னமும் உங்கள் அத்தை வரல உங்கள் மாமா வரலன்னு சொல்லி கேட்குறப்போ இதோ வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துடுவாங்கன்னு சொல்லி இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரோஹிணி வர்றாங்க, முதல் முறையாக உங்கள் மாமா அத்தைன்னு சொல்லி எல்லாரும் ஒன்றாவே வராங்க. அவங்களுக்கு நம்ம ஆரத்தி எடுக்க வேண்டாமான்னு சொல்லும் பொழுது கீழே போய் வெயிட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா கண்டிப்பாக ஆரத்தி எடுத்து தான் ஆகணும், நாங்களும் அதுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கோம் நீங்கள் முத்து சொல்ல, முத்து மீனா அப்புறம் எல்லாமே கீழே போகிறாங்க. அங்கே ஆரத்தி தட்டோட காத்துக்கிட்டு இருக்காங்க. கார் வந்து நிற்கிது. கார்லேருந்து இங்கே மலேசியா மாமா இறங்குறாரு. மலேசியா மாமாவோட ஒய்ஃப் இறங்கி வராங்க. ரெண்டு பேரையும் பார்த்த சந்தோஷத்தில் இங்கே ஆரத்தி கரைச்சி வச்சிருக்காங்க. உடனே இங்கே மலேசியா மாமாவோட ஒய்ஃப் சொல்கிறாங்க. உடனே மலேசியா மாமா தன்னுடைய மனைவிட்ட கேட்குறாங்க. இங்கே வந்து வாசல்ல நின்ன உடனே, ஆமாம் எங்கே நம்ம பேரப்புள்ள அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அவன் உள்ளே தூங்கிட்டே இருக்காங்க, நான் வேற அவனை தூக்காம வந்துட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, போய் பிள்ளையை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மலேசியா மாமா அனுப்ப, என்னது பேரப்பிள்ளையா, அதான் எங்கள் வித்யா ஏதேதோ ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னாலே மனைவி, அப்புறம் அவங்களுடைய பேரப்பிள்ளைன்னு வேறையான்னு எங்கே நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கு உடனே எங்கள் விஜயா கேட்குறாங்க, ஆமாம் உங்களுக்கு பேரன் வேற இருக்கானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா நாங்கள்லாம் மலேசியாவிலே செட்டில் ஆகிட்டோம்ல, அங்கே என்னுடைய மகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி இப்போ ஒரு பேர பிள்ளையும் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அந்த பேரனையும் தூக்கிட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்துட்டு இங்கே தான் தூக்கிட்டு வராங்க. அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். தூக்கி தோளில் போட்டு இங்கே தூக்கிட்டு வரும்பொழுது இது யார் இது, ஆனால் இங்கேருந்து தூரத்துலேருந்து பார்க்குற முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஒரு சந்தேகம் வருது. இது பார்க்க கிறிஷ் மாதிரியே இருக்குல்ல மீனா அப்படின்னு சொல்ல, எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க, என் பேர பையலோட பேர் கிறிஷ் மலேசியா மாமா சொல்ல, இதை கேட்ட ரோஹிணி பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ தான் திரும்பி இங்கே லைட்டாக விளக்கிட்டு பார்த்தா அங்கே வர்றது கிறிஷ். கிறிஷை தூக்கிட்டு வராங்க. கிறிஷ் நல்லா தூங்கிட்டு இருக்கான். இங்கே பக்கத்தில் வந்தோடனே, டேய் தம்பி கிளம்புடா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே கிளம்பி கண் முழிச்சு பார்க்குறான். அவனுக்கு எதுவுமே புரிய மாட்டுது தூக்க கலக்கத்தில். இங்கே உடனே மொத்த குடும்பமுக்கும் ரொம்ப பேரதிர்ச்சி ஆகுது. இவன் தான் உங்கள் பேரப்பிள்ளையான்னு சொல்லி கேட்குறாங்க அண்ணாமலையும். ஆமான்னு சொல்லும் பொழுது பேர் என்ன சொன்னீங்கன்னு அண்ணாமலை கேட்க, கிறிஷிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுடைய பேரு கிறிஷ், என் பையன் பார்த்து பார்த்து தேடி தேடி வச்சான் அப்படின்னு சொல்லி எங்கள் அளந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க மலேசியா மாமா. இதையெல்லாம் பார்த்தா எங்கள் ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே உடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தயங்கி நின்றுட்டுருக்கேன். இங்கே முழிச்சு பார்க்குற கிறிஷுக்கும் என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலை. அங்கே நிற்கிற தன்னுடைய அம்மாவையும் பார்க்குறாங்க. பக்கத்தில் நிற்கிற கிரி அதாவது முத்து மீனான் எல்லாரையுமே பார்க்க, டேய் கிறிஷ் நீ எப்படா இங்கே வந்தேன்னு சொல்லி மீனா கேட்கும்போது, என்னம்மா மீனா இந்த பையனை எப்படி உனக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள்லாம் மலேசியாலேருந்து இப்போ தானே ஊருக்கே வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மலேசியா மாமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எக்ஸ்ட்ரா ஒரு ஆக்டிங் நம்ம கொண்டு போனோம்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிறவங்க நம்ம நம்புவாங்க. அங்கே ரோஹிணிக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினச்சவங்க அந்த கறி கொடுக்க போன இடத்துல கிறிஷை பார்த்துட்டு அவங்க பாட்டிகிட்ட கேட்டிருக்காங்க, நான் கொஞ்சம் தூரம் நான் இவனை தூக்கிட்டு போயிட்டு நான் விளையாடிட்டு வரவான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு எங்கள் முதல்ல கிறிஷோட பாட்டி வந்து தயங்கினாலும் அந்த ஓனர் சொல்லியிருக்காரு, நீங்கள் தாராளமாக உங்கள் பையனை இவனை இவரை நம்பி அனுப்பலாம், ஏன்னா எந்த பிரச்சனையுமே வராது, ரொம்ப நம்பிக்கையான ஆள், நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆள், அதுவும் பக்கத்தில் தானே இருக்காரு, கொஞ்ச நேரத்தில் கொண்டு வந்து விட்டுருவாரு, அவங்களுக்கு பசங்கள்லாம் இல்லை, அதான் சின்ன குழந்தைங்கன்னா ரொம்ப ஆசைப்படுவார், இப்படி தான் எங்கள் வீட்டு பிள்ளைகளை கூட தூக்கிட்டு போயிட்டு அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து தூக்கிட்டு வருவாருமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அந்த ஓனர் சொன்னதுனால இங்கே கிறிஷோட பாட்டியும் சரின்னு சொல்ல கிறிஷும் வந்துட்டு சரின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் கிரிஷ் போன இடத்துல கொஞ்சம் விளையாடிட்டு அங்கே தூங்கின பிறகு கிரிஷை தூக்கிட்டு இங்கே வந்திருக்காங்க. இந்த விஷயம் கிரிஷுக்கும் தெரியாது, அங்கே இருக்க பாட்டிக்கும் தெரியாது நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்றது. என்ன கொஞ்ச நேரத்தில் நம்ம எப்படியுமே வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இங்கே கிரிஷையும் தூக்கிட்டு வந்திருக்காங்க. மலேசியா மாமா ஒரு ஐடியாவோட தான் வந்திருக்காரு. இந்த குழந்தைய தான் பேர குழந்தைன்னு சொல்லி கொஞ்ச நேரம் காட்டிட்டு அதுக்கு பிறகு என் மருமகளோட குடும்பமும் இங்கே தான் இருக்காங்க, அதனால அந்த குழந்தைய நான் அங்கே கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லி எப்படியாவது கிருஷை கொண்டு அவங்க பாட்டிகிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி தான் இங்கே ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்கு வரட்டும், நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரட்டும்ன்ற ஒரு எண்ணத்துக்காக கிரிஷை கூட்டிகிட்டு வந்து இப்போ எல்லார் முன்னாடியும் மாட்டிட்டு நிற்க இங்கே அண்ணாமலையும் கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க, உண்மையிலேயே இது உங்கள் பையன் பேரன் கிருஷி தானா அப்படின்னு கேட்குறப்போ இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம், ஏன் இவனை பார்த்தா என் பேரை மாதிரி தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இங்கே மீனாவை வந்துட்டு முத்துவும் வந்துட்டு செம டென்ஷனாக முத்து ஒன்னே ஓடி போய் சட்டையை பிடிச்சி உண்மையை சொல்லு, உண்மையிலே நீ யாருன்னு கேட்குறாங்க. என்ன இப்படி கேட்குறீங்க, நான் தான் மலேசியாவில் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணியோடைய மாமா அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் ஏதாவது பொய் சொன்னால் நடக்கிறதே வேறன்னு சொல்லி இங்கே முத்து வந்து சட்டையை பிடிச்சு குலுக்க அதுக்கு பக்கத்தில் நிற்கிற அவங்க பொண்டாட்டி ரொம்பவே பதட்டப்பட இப்போ எதுக்கு அவர் சட்டையை பிடிக்கிறீங்க, கையை விடுங்கன்னு சொல்லி நம்ம ஊர் லாங்குவேஜில் பேசுகிற மாதிரி அவங்க அதை பற்றி பேச ஆரம்பித்ததுமே இங்கே எல்லாருக்குமே ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. இப்போ எதுக்காக அவர் சட்டையை பிடிக்கிறீங்க, எல்லாம் உங்களுக்காக தானே இப்படி ஒரு கெட்ட போட்டுட்டு வந்திருக்காரு, அதை விட்டுட்டு நீங்கள் இவர் மேலே கையை வைக்கிறதுனால என்ன ஆக போகுதுன்னு சொல்ல பொழுது என்னது கெட்டப்பா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து விஜய் கேட்குறாங்க. இங்கே உடனே மலேசியா மாமாவுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை, அவங்க ஒய்ஃபுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. கிரிஷை வந்துட்டு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கிரிஷுவும் எங்களுக்கும் ரொம்ப நெருக்கம், ரொம்ப பழகினவங்க. கிரிஷு வீட்டில் இப்போ ரெண்டு மூணு நாளாக ஃபோன் எடுக்கலைன்னு பார்த்தா கிரிஷு நீங்கள் எப்படி இங்கேருந்து தூக்கிட்டு வந்தீங்க, இவனை எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆமாம் உண்மையிலேயே நீங்கள் மலேசியா இல்லைன்னு நீங்கள் இப்போ கிரிஷை பற்றி பேசின விஷயத்துலேருந்து எங்களுக்கு நல்லாவே தெரியுது, உங்களுக்கும் கிரிஷுக்கும் எப்படி சம்மந்தம்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வி கேட்க இப்போ உண்மையை சொல்கிறீங்களா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணவான்னு சொன்னதுமே அவங்க ஒய்ஃப் பயந்து போயிடுறாங்க. தம்பி தம்பி அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க, உண்மையை சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. கிரிஷ் பாட்டி எங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா கேட்க பாட்டி வீட்டில் இருக்காங்க, நான் விளையாடுறதுக்காக தான் எங்கள் அங்கிள் கூட வந்தேன், அவர் என்னை இங்கே தூக்கிட்டு வந்திருக்காரு, நான் விளையாடுறதுக்கு தான் ஆண்டி போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரிஷ் இப்படி யார் கூப்பிட்டாலும் போயிடலாமா, இங்கே பாட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் கண்டிக்க மீனா வந்துட்டு கிரிஷை தூக்கி வச்சிருக்காங்க. இங்கே ரோஹிணியை பார்க்குறாங்க, என்ன பார்லரம்மா உன் மலேசியா மாமா மலேசியாவே இல்லைன்னு சொல்கிறாரு, இப்போ நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்குறப்போ என்னம்மா ரோஹிணி இதெல்லாம்னு சொல்லிட்டு எங்கள் விஜயாவும் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அப்போ நீ மலேசியா மாமா இல்லையா உனக்குன்னு எங்கள் மனோஜும் கேட்க அதுக்கு எங்கள் ரோஹிணி எங்கள் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி கையும் களவுமா நம்மளே வந்து இந்த பொண்ணை இங்கே மாட்டி விட்டுட்டோமே நினச்சி வருத்தப்பட்டு நிற்கிறாரு. யோ இப்போ நீயே உண்மையை சொல்கிறியா இல்லை நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணவான்னு சொல்லும் பொழுது தம்பி தம்பி அப்படி எதுவும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லும் சொல்கிறாங்க அவங்க ஒய்ஃபும். அப்போ உன் புருஷனை உண்மையை சொல்ல சொல்லுன்னு இங்கே ரவியும் கேட்குறாங்க, மனோஜ் கேட்குறாங்க, முத்து கேட்குறாங்க.
அதுக்கு பிறகு மலேசியா மாமா வந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. நான் சும்மா நடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். நான் கறிக்கடை வச்சு கறியை வந்துட்டு எல்லாருக்கும் வீடு வீடாக போய் கொடுத்துட்ருக்க ஒரு ஆள் தான். இந்த மாதிரி ஒரு தொழிலை தான் நான் பார்த்துட்ருக்கேன். அப்போ தான் எங்கள் ரோஹிணி பாப்பாவை நானும் சந்தித்தேன். ரோஹிணி பாப்பா, எனக்கு அவசரமாக நீங்கள் ஒரு மாமாவாக வந்து நடிக்கணும், மலேசியாவிலேருந்து இந்த மாமா மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால தான் நடிக்கணும்னு ஆசைப்பட்ட எனக்கு எந்த நடிப்பும் கிடைக்கல. சரி, இந்த நடிப்பாவது கிடைக்குதேன்னு நினச்சி தான் நானும் இங்கே வந்தேன்னு சொல்லி இங்கே எல்லாத்தையுமே போட்டு உடச்சிட்றாங்க பயத்தில். இதை கேட்ட எங்கள் விஜயாவுக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி தான் இருக்குது. தான் கூட்டிகிட்டு வந்த பையன் மூலமாகவே இந்த பொண்ணுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துடுச்சேன்னு நினச்சி இங்கே மலேசியா மாமா அப்படியே நின்றுட்டுருக்கேன். நீ வா கிறிஷ்ன்னு சொல்லிட்டு இங்கே கிறிஷை தூக்கி வச்சிட்டு இருக்காங்க மீனா. அப்போ இங்கே ரோஹிணியை பார்த்து எல்லாருமே முறைக்கிறாங்க. ஒரு நிமிஷம் கூட நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நான் இன்னும் பத்து எண்றதுக்குள்ளே நீ இந்த இடத்த விட்டு காலி பண்ணலை, அதுக்கு பிறகு நான் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் முத்து மிரட்டுறாங்க. ஐயோ அந்த குழந்தை அப்புறம் அந்த பாட்டி தேடுவாங்கப்பா, நான் கொண்டு விட்டுடுறேன் அப்படின்னு எங்கள் மலேசியா மாமா சொல்ல, எங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் கிறிஷை பார்த்துக்குறோம், கிறிஷை எப்படி கொண்டு அவங்க பாட்டிக்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ வாயா நம்ம கிளம்பி போயிடலாம், இல்லைனா இவங்க இருக்கிற கோபத்துக்கு உன்னை போலீஸில் பிடிக்க வச்சு தோலெல்லாம் உருக்கி வச்சிருவாங்க, அப்புறம் நமக்கு இருக்கிற தொழிலும் இல்லாமல் போயிடும், முதல்ல கிளம்பியா, அதுக்கு தான் ஆரம்பத்துலேருந்து தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன், இந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் என்னை கூப்பிடாதுன்னு, பாத்தியா உன்னால் நானும் அசிங்கப்பட்டு நிற்கிறேன்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் திட்டுறது மட்டும் இல்லாமல் வாயா போகலான்னு சொல்லி இங்கே பிடிச்சி இழுத்துட்டு போக இவர் ரோஹிணியை திரும்பி பார்த்து மன்னிச்சிருமா அப்படின்னு தலையாட்டிட்டு போயிடுறாங்க. இங்கே நிற்கிற ரோஹிணி கிட்ட அண்ணாமலை கேள்வி கேட்குறாங்க, என்னம்மா இதெல்லாம், உங்கள் அப்பா வர முடியலைன்னா வர முடியலைன்னு வா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், அதை விட்டுட்டு இப்படிப்பட்ட ஒரு ஆளெல்லாம் ஏற்பாடு பண்ணணுமான்னு சொல்லும்போது, என்னப்பா நீங்கள் இன்னமும் மலேசியாவில் அப்பா இருக்கிறதா நினச்சி நம்பிட்டு இருக்கீங்களா, மாமாவே பொய்ன்றப்போ அப்போ அப்பா மட்டும் எப்படிப்பா உண்மையாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே முத்து வந்து ஒரு குட்டையை குழப்பி விட, இதை கேட்ட விஜய் அப்படியே முறைச்சு போய் திகச்சு போய் இங்கே தலையில் இடி விழுந்த மாதிரியும் அதே நேரம் இங்கே முத்து சொல்கிற மாதிரி இதெல்லாம் உண்மையாக இருக்குமோன்ற மாதிரி எங்கள் ரோஹிணியை முறைச்சு பார்க்கறது மட்டும் இல்லாமல், ரோஹிணி எல்லார் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டல, உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த மருமகன்னு சொல்லி தலைக்கு மேலே வச்சு ஆடிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ பண்ணுற வேலைக்கு கடைசியில் என்னை இப்போ எல்லார் முன்னாடி தலை குனிய வச்சுட்டேன், அப்போது மொத்தமாக எங்கள் எல்லாரும் ஏமாத்திருக்கல நீ அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா வந்து கேள்வி கேட்குறாங்க. முத்து சொல்கிற மாதிரி உண்மையிலேயே உனக்கு மலேசியாவில் அப்பா இருக்காரா இல்லையா, அப்படி உனக்கு அப்பா இருக்காருன்னா இப்போவே ஃபோன் போட்டு கூட நான் பேசி ஆகணும்னு இங்கே வந்துட்டு ரோஹிணி சொல்ல, எங்கள் விஜயா சொல்ல ரோஹிணி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அழுகிறத பார்த்ததுமே இங்கே எல்லாரும் அடுத்த ட்ராமா பண்ணுறதுக்கு யோசிக்கிறா பாரு அப்படின்னு இங்கே வந்து முத்து சொல்ல, சும்மா இருங்கங்கன்னு இங்கே மீனா சொல்ல, இங்கே மனோஜ் கொஞ்சம் கூட யோசிக்க விடாமல் இப்போ நீயே சொல்றியோ சொல்லு ரோஹிணி, உங்கள் அப்பா கிட்ட நானும் இது வரைக்கும் பேசினதில்லை, ஏன் ஒரு வீடியோ காலில் கூட உங்கள் அப்பாவை காட்டினதில்லை, ஒரு ஃபோட்டோ கூட நீ வச்சிருந்து நான் அதை பார்த்தது கூட இல்லை அப்படின்னு இப்போ ஏகப்பட்ட கேள்விகளை இப்போ மனோஜ் கேள்வியை கேட்க ஆரம்பிக்க, இங்கே ரோஹிணி வந்துட்டு அடுத்து நம்ம கண்டிப்பாக தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதே நேரம் உண்மையை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தயங்கி நிற்க, அங்கே நிற்கிற கிரிஷ் தன்னுடைய அம்மா அழுகிறத பார்க்க முடியாமல் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்து எதுக்குமா அழுகிறீங்கன்னு சொல்லி எங்கள் கண்ணை தொடச்சி விட எங்கள் கிரிஷை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. மொத்த பேருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியலை. கிரிஷ் எதுக்காக எங்கள் ரோஹிணி அம்மான்னு சொல்லணும்னு அவங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டுது. அதுவும் இல்லாமல் எங்கள் கிரிஷை வந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு ரோஹிணி அழுகிறதையும் எல்லாருமே கவனிக்கிறாங்க.
என்ன நடக்குதுன்ற விஷயம் உங்களுக்கு எதுவுமே புரியவே இல்லை. அம்மா அழுகாதீங்கம்மான்னு திரும்ப திரும்ப சொல்ல, யாரு நீ, எதுக்காக இப்போ நீ இங்கே ரோஹிணியை வந்து அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி விஜயா கோவப்பட, இவங்க தான் என்னுடைய அம்மா, எங்கள் அம்மாவை எதுக்கு எல்லாரும் கஷ்டப்படுத்துறீங்க, எங்கள் அம்மா பாவம், எங்கள் அம்மா அழுகிறதை என்னால் தாங்கிக்க முடியலைன்னு எங்கள் கிறிஷு சொல்ல இங்கே ஸ்ருதிக்கும் ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஒருவேளை கிறிஷு ரோஹிணியோடைய மகனாக இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் மனசுக்குள்ளே எழுது. ஆனால் வெளிப்படையாக சொல்லாமல் இங்கே கிறிஷையும் ரோஹிணி வேடிக்கை பார்த்தபடி எல்லாரும் நின்றுட்டு இருக்க அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க எல்லா குடும்பம் மொத்த குடும்பமும். இப்போ வசமாக எல்லார்கிட்டையும் சிக்கணும் ரோஹிணி தன்னை பற்றின உண்மையை சொல்லியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களால அந்த இடத்துலேருந்து தப்பிக்க கூட முடியாது.